பதினெண் கீழ்கணக்கு நூல்களையும் அதனுடைய ஆசிரியர்களையும் பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல மொத்தம் 18 நூல்கள் வந்து இருக்கு. அதை வந்து நம்ம மூணா வகைப்படுத்தலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நீதி நூல்கள், இதுல 11 நூல்கள் வந்து இருக்கு. அடுத்து வந்து அகத்திணை நூல்கள், இதுல 6 இருக்கு. புறத்திணை நூல்ல 1. நீதி நூல்கள்ல நாலடியார் எழுதியது வந்து பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். நான்மணி கடிகை இளம்பி நாகனார், இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதம் சேந்தனார், திருக்குறள் திருவள்ளுவர், திரிகடுகம் நல்லாதனார், ஏலாதி கணிமேதாவியார், பழமொழி 400 முன்றுறை அரையனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், திருப்பஞ்சமூலம் காரியாசான், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். அகத்திணை நூல்கள்ல 6, ஐந்திணை 50 எழுதியது பொறையனார், ஐந்திணை 70 மூவாதையார், திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார், திணைமாலை 150 கணிமேதையார், கைநிலை புல்லங்காடனார், கார் 40 கண்ணன் கூத்தனார். புறத்திணை நூல்ல வந்து 1 களவழி 40 எழுதியது பொய்கையார்.